மக்களை சந்திக்கும் போது பேண வேண்டிய சுன்னத்துகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் கூற வேண்டும். பொருள்: உங்களுக்கு ஈடேற்றமும் அல்லாஹ்வின் கருணையும் அவனது அபிவிருத்தியும் உண்டாகட்டும். இஸ்லாமில் எது சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க. அதற்கு ரசூலா சொல்கிறாங்க, உணவளிப்பதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வதும் என்று கூறினார்கள். பிறகு ஒருத்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறாங்க. அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் கூறிய பிறகு 10 என்றார்கள். பிறகு இன்னொருத்தவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா என்று கூறினாங்க. அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்லிட்டு 20 என்றார்கள். பிறகு மற்றொருவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறி அமர்ந்தார்கள். அவருக்கு பதில் கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 30 என்று கூறினார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, சலாமை முழுமையாக கூறாமல் சில வார்த்தைகளோடு நிறுத்திக் கொள்பவர் எவ்வளவு நன்மைகளை இழக்கிறார். சலாமை முழுமையாக சொல்லும்போது 30 நன்மைகளை அடைந்து கொள்கிறோம். ஒரு நன்மைக்கு குறைந்தபட்சம் 10 நன்மைகள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் 30 நன்மைகள் என்பது 300 நன்மைகளாகும். அதற்கு மேலும் அவை பன்மடங்குகளாகவும் ஆக்கப்படலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, சலாமை வ பரக்காத்துஹு வரை முழுமையாக கூற பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் மகத்தான நன்மை அடைவீர்கள். சுபஹானல்லாஹ்.